ஒடுங்காது என்பது அந்த ஒரு அற சான்று இன்றைக்கு கலியுகத்திற்கு ஒரு மருந்தாக, ஒரு தடுப்பூசியாக இந்த மன்றம் தீர்மானமாக அதை தன் தீர்ப்பிலே சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாது அவர்களே, அவர்கள் போரொடுங்கும் புகழொடுங்காது என்ற அந்த கம்பனுடைய வரியை எடுத்துக்கொண்டு இன்றைய உலக உலகத்திற்கு அந்த அந்த அடி நல்ல பாடம் புகட்டி இந்த உலகத்தை செம்மையான வழிநடத்தும் என்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லுங்கள்.
ஐயா, நான் இன்னும் ஒரு விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க. வாலியை கொல்லுகின்ற பொழுது வாலி கேட்கிறான், நான் என்னை ஏன் கொல்கிறாய் என்றால், நீ மிகப்பெரிய பிழையை செய்தாய் என்று ஒரு பட்டியல் போடுகிறான் ராமன். அது இந்த உலகத்திற்கு நாம் சொல்ல வேண்டுமா இல்லையா? அந்த பட்டியலில் ஒன்று, என்னிடத்தில் ஆயுதங்கள் இல்லை என்று எந்த ஒருவன் தன்னுடைய இரண்டு கைகளையும் எடுத்து மேலே குவித்து ஐயா என்னை விட்டுவிடு என்று சரண் வந்ததற்கு பிறகும் நீ அவனை மன்னிக்காமல் நீ சுக்ரீவனை கொல்வதற்காக அவனை துரத்தினாய் இல்லையா, அதனால் உனக்கு இந்த தண்டனை கிடைத்தது என்கின்ற பொழுது ஒரு இனக்குழுங்க, தமிழ் இனக்குழு கைய உயர்த்திருச்சுங்க. மே எட்டாம் தேதி கைய மேல உயர்த்திருச்சு, எங்க கிட்ட ஆயுதம் கிடையாது, இன்றைக்கு நாங்கள் நிராயுதபாணியாக நிற்கிறோம்னு எடுத்து எடுத்து அந்த இனப்படுகொலையை நிகழ்த்தினார்களே. அவர்களுக்கு இந்த யாரோடும் பகை கொள்ளலன் என்கின்ற சொல்தான் மருந்து என்று நான் மீண்டும் அந்த வழக்கை எதிர்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.
அரவிந்த் அவர்களே, உங்களை அரவிந்த் அவர்களே, உங்களிடம் நான் ஒன்றை கேட்க விரும்புகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா.
அதாவது போரொடுங்கும் புகழொடுங்காது என்று வசிட்டர் ராமனுக்கு சொன்னார். அந்த வார்த்தையை இன்றைய உலகம் ஏற்றுக்கொண்டால் உலகம் உயர்வடையும் என்கிறீர்கள். நான் உங்களை கேட்பது, வசிட்டர் சொன்ன வார்த்தையை ராமன் செயல்படுத்தினானா? போரொடுங்கும் புகழொடுங்காது என்று சொன்னேனே ராமன், அதற்கு பிறகு வாலியோடு போர் செய்தான், ராவணனோடு போர் செய்தான், கவந்தனோடு போர் செய்தான், இதெல்லாம் போர் செய்திருக்கிறானே.
நான்
ஆகவே ராமனே அந்த வார்த்தையை ஏற்காத பொழுது எப்படி இன்றைக்கு அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிறீர்கள்?
நான் ஒரே ஒரு நுட்பத்தை மட்டும் சொல்றேன். இரண்டு வீரர்கள் போர் செய்து கொண்டிருக்கிறார். இரண்டு பேரில் ஒருவன் ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு குதிரையில் நிற்கிறான், இன்னொருவரும் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு குதிரையில் இருக்கிறான். ஒருவன் குதிரையினுடைய காலை வெட்டி விட்டான், அவன் கீழே இறங்கி விட்டான் என்றால் குதிரையில் இருக்கவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் மறுபடியும் கீழே இறங்க வேண்டும். காலிலிருந்து கால் என்றால் அதுதான் போர் நெறிமுறை. அதான் யாரோடும் பகை கொள்ளவன் என்றபின் என்கின்றதுதான் சொல். போர் என்பது இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது ஆசை. எப்பொழுது அந்த பகை ஒடுங்கும் என்றால் இந்த மனநிலைக்கு சமூகம் வர வேண்டும். கீழே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒரு அராலிய விஷயத்தை சொல்கிறேன். கீழே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்பொழுது ஒரு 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 வீரன் கீழே விழுந்த வீரனுடைய கழுத்துல ஓங்கி ஓங்குறான் பாருங்க. அந்த நேரத்துல ஒரு விஷயம் நடந்துருது. உடனே விட்டுட்டு போயிடும். அவன் சொல்றான், என்ன கொல்லு கொல்லு கொல்லுங்கிறான். கொல்ல முடியாத, நாளைக்கு.